ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை என்னென்ன சீரியலில் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு எப்பவும் போல் பாக்யலட்சுமி, சிறகடிக்க ஆசை, பாண்டியன் ஸ்டோர்ஸ் இது மூணுமே பார்த்தீங்கன்னா நல்லாவே இப்போ விறுவிறுப்பாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த மூணு சீரியல்லையும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்துடுவோம். பாக்யலட்சுமியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேற்று கோபி வந்து கமலாவை அடிக்கிறதுக்கு கை ஓங்கிடுறாரு இல்லையா, அப்புறம் கோவமாக போயிடுறாரு. இந்த கமலா வந்து அழுதுகிட்டே வந்து ரூம்குள்ளார வராங்கல்ல, அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக ராதிகா வந்து ரூமுக்கு வராங்க. அப்புறம் வந்து அம்மா அப்படின்னு சொல்லி சொன்னதும் உடனே வந்துட்டு அவங்க வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு வந்து பயமாக இருக்குது ராதிகா, உன்னோட வாழ்க்கை வந்து இந்த மாதிரி ஆகுறதுக்கு நானே வந்து காரணமாக இருந்துட்டேன். பொம்பளை பிள்ளையோட நீ தனியாக நின்றுவியோன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தினேன். ஆனால் வந்து இந்த மாதிரி இவர் ஒரு தப்பான ஆளாக இருப்பாருன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. நான் வந்து உன்னோட வாழ்க்கைக்காக தான் இந்த வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தி கொடுத்தேன். ஆனால் நான் பண்ணதே இப்போ வந்து பெரிய தப்பாயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே ராதிகா வந்து பார்த்தோன்னா அவங்களும் வந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே என்ன நடக்குதுன்னே எனக்குமே ஒன்றும் புரியலம்மா. என் மேலே உயிரையே வச்சுருந்த கோபி, எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா அப்படியே துடிச்சு போகிற கோபி, மயுவை வந்து அவ்வளோ அன்பாக பார்த்துக்கிற கோபி, அவரெல்லாம் எங்கே இப்போ போனாருன்னு எனக்கு வந்து தெரியல. முதல்ல கோபி எனக்கு ஏதாவதுன்னா அப்படியே பதறி போயிடுவார். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக வந்து அவர் என்னை வந்து கண்டுக்கிறதே கிடையாது. அவங்க அம்மா அவங்க ஃபேமிலி அப்படின்ற மாதிரியே அவர் வந்து இருந்துட்டார். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் ஆனதும் வந்து பார்த்தீங்கன்னா உன்கிட்ட எப்படி சொல்கிறது, மயூட்ட வந்து எப்படி சொல்கிறது, மயு வந்து எப்படி அதை எடுத்துப்பா அப்படின்றத தான் யோசனை தவிர கோபி என்ன நினைப்பாருன்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கவே இல்லை. ஏன்னா அவர் வந்து என்ன மாதிரியே அவரும் குழந்தைய பெற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஆசைப்படுவாருன்னு தான் நினச்சேன். ஆனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லி சொன்னதும் குழந்தை வேணான்னு அவர் சொன்னது தான் எனக்கு கிடைச்ச முதல் அடி. ரெண்டாவது வந்து அவங்க அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வந்தார் பார்த்தியா, அது ரெண்டாவது அடி. இந்த குழந்தை வந்து உண்டாயிடுச்சுன்னு சொன்னதும் அவங்க அம்மாவும் இவரும் சேர்ந்துக்கிட்டு குழந்தைய வேணான்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டை விட்டு வந்தோம். அந்த வீட்டை விட்டு வந்ததுக்கப்புறமாவது நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவர் என்னன்னா அவங்க அம்மாவையும் கூடவே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் சண்டை பிரச்சனை அது எல்லாத்தையும் வந்து என் குழந்தையே இல்லாமல் வந்து போயிடுச்சு. இப்பயாவது வந்து எனக்கு ஆறுதலாக என் கூட வந்து நிற்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இப்பயும் அவர் வந்து வேற மாதிரி வந்து நடந்துக்கிறாரு. இந்த மாதிரி கோபியை வந்து நான் பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ராதிகா வந்து அழறாங்க. என் வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அழுதுட்டுருக்காங்க. உடனே கமலா வந்து சொல்கிறாங்க, நீ எதுவும் கவலைப்படாத, இது வந்து நான் உனக்கு அமைச்சு கொடுத்த வாழ்க்கை, இதை வந்து சரி பண்ண வேண்டிய பொறுப்பு என்கிட்ட இருக்குது, நான் எதையாவது பண்ணி இதை வந்து சரி பண்ணியே தீருவேன் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ஏதோ சபதம் மாதிரி வந்து எடுத்துக்கிறாங்க கமலா. ராதிகா வந்து அவங்க அம்மா தோள் மேலே சாஞ்சு வந்து அழறாங்க. போச்சு என்னோட வாழ்க்கையே போச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாக்யாவோட வீட்டில் வந்து பால் வந்து அடுப்பில் இருக்குது. பால் வந்து பொங்கி அடுப்பு வந்து அணைஞ்சு கேஸ் ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடுது. மாடியில் இருக்கிற அமிர்தா வந்து என்னது இது இவ்வளோ ஹெவியாக கேஸ் ஸ்மெல் வருதுன்ட்டு அவ்வளோ அவசரமாக கிச்சனுக்கு வந்து ஓடி வந்து பார்த்தா கேஸ் வந்து ஆனில் இருக்குது, பால் வந்து பொங்கி ஆஃப் ஆயிருக்கு. உடனே ஆஃப் பண்ணிட்டு ஜன்னல் கிண்ணல் எல்லாத்தையுமே வந்து திறந்து விடுறாங்க. யார் பால் வச்சாங்கன்னு சொல்லிட்டு தெரியலையே, இவ்வளோ வந்து கேஸ் ஸ்மெல் ஆயிடுச்சே, என்ன ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும் போதே செல்வி வெளியிலேருந்து வராங்க கடைக்கு போயிட்டு. அமிர்தா என்னப்பா ஆச்சு, ஏன் கேஸ் ஸ்மெல் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்க்கா பால் வச்சா அடுப்பு பக்கத்தில் இருக்க மாட்டீங்களா, எங்கக்கா அதுக்குள்ளார போனீங்க அப்படின்னது. ஐயோ அமிர்தா நான் பால் வைக்கவே இல்லைப்பா, நான் பாரு காய்கறி வாங்கிட்டு வரலான்ட்டு இப்போ தான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்தேன் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ யார் பால் வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது ஜெனி வந்து வராங்க. என்னாச்சு பால் பொங்கிடுச்சா அப்படின்ட்டு கேஷுவலாக அவங்க வந்து கேட்குறாங்க. நீங்கள் தான் பால் வச்சிங்களா, பால் வச்சா பக்கத்துலேயே இருந்து பார்த்துருக்கலாம்ல ஜெனி அப்படின்றாங்க. உடனே வந்து ஜெனிக்கு வந்து கோவம் வந்துடுது. என்ன இப்போது பால் பொங்கிடுச்சு அவ்வளோதானே, அடுப்பெல்லாம் வந்து இதாகிடுச்சா, பரவாயில்ல நான் க்ளீன் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அமிர்தா வந்து சொல்கிறாங்க, பால் பொங்கி அடுப்பு அணைஞ்சு ஃபுல்லாக கேஸ் ஸ்மெல் வந்துடுச்சு, உங்களுக்கு கேஸ் ஸ்மெல்லே வரலையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லையே எனக்கு இன்னும் எதுவும் அந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ என்ன இப்போ அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க ஜெனி. அதோட சீரியஸ்னஸ் புரியாமல், ஜெனி என்ன நீங்கள் இப்படி வந்து சொல்கிறீங்க, இது வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கும் தெரியுமா, இப்போ நான் மட்டும் வந்து ஆஃப் பண்ணல அப்படின்ற மாதிரி இருந்தால் வந்து வீடே வந்து இதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு சும்மா உங்களுக்கு தான் எல்லாமே தெரியுன்ற மாதிரி பேசாதீங்க அமிர்தா, இப்போ என்ன ஒரு சாதாரண விஷயம், பால் வந்து பொங்கிடுச்சு, அதுக்காக வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் பேசுவீங்களா அப்படின்றாங்க. ஐயோ ஜெனி உங்களுக்கு வந்து சீரியஸ்னஸ்ஸே புரியல, என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து அடுப்பு முன்னாடியெல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் எதுவும் சொல்ல தேவையில்ல அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. செல்வி வந்து விடு அமிர்தா விடு அமிர்தான்றாங்க, இவங்களும் கேட்க மாட்டேன்றாங்க. விடு ஜெனி ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சத்தம் கேட்டு எழிலும் செழியனும் வந்துடுறாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் கிச்சனுக்கு வந்ததுமே என்னது இது கேஸ் ஸ்மெல் வருது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே வந்து அது ஒன்றும் இல்லை, வந்து பால் வந்து பொங்கிடுச்சு அதுதான் அப்படின்ற மாதிரி அமிர்தா வந்து சொல்லிட்டு பேசாமல் விட்டுடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பால் வந்து பொங்கிடுச்சா, என்ன இந்த மாதிரி வந்து கேர்லெஸ்ஸாக வந்து சொல்கிறீங்க, இவ்வளோ கேஸ் ஸ்மெல் ஹெவியாக வருது அப்படின்ற மாதிரி செழியன் வந்து கேட்கும்போது நான் தான் வந்து பாலை வந்து அடுப்பில் வச்சேன் அப்படின்ற மாதிரி வந்து ஜெனி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு எதுவுமே தெரில அப்படின்ற மாதிரி இவங்க வந்து திட்டுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஐயோ ஜெனி நான் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லவே இல்லை அப்படின்னதும், இல்லை நீங்கள் அந்த மாதிரி தான் சொன்னீங்க, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்குள்ளார ஹோட்டல்லேருந்து வேற கால் வர்றதுனால அமிர்தா வந்து செல்வியை ஹோட்டலுக்கு கிளம்ப சொல்லிட்டு நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரேன்னு சொல்லி சொல்றதுனால அது வேற ஜெனி கோவம் வந்துடுது. ஆண்டி வந்து என்னதான் நான் வீட்டு வேலையெல்லாம் வந்து செய்ய சொல்லி சொன்னாங்க, வீட்டை வந்து பார்த்துக்க சொல்லி என்னதான் வந்து சொன்னாங்க, என்னமோ எனக்கு எதுவும் தெரியாத மாதிரி வந்து பேசாதீங்கன்னு அது வேற ஒரு வாக்குவாதமாக போயிடுது. இவங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்கும்போது தான் இந்த செழியனும் எழிலும் வந்து வராங்க.
உடனே வந்து பார்த்தீங்கன்னா செழியனுக்கு வந்து தெரிஞ்சது ஜெனி மேலே தான் வந்து தப்பு இருக்குது, அவங்க தான் கேர்லெஸ்ஸாக இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. உடனே வந்துட்டு இவங்க ஜெனி வந்து சொல்கிறாங்க, குழந்தை அழுதுதுன்னு தான் நான் வந்து மேலே போனேன், அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து பால் வந்து தெரியாமல் பொங்கிடுச்சு, அதுக்காக இப்படி அவங்க என்ன பேசணுன்ற அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி ஜெனியும் கொஞ்சம் கோவமாக பேச அமிர்தாக்கும் இந்த தடவை பொறுமை வந்து போயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து பதட்டமாயிடுறாங்க கேஸ் ஸ்மெல் வந்ததும். உடனே வந்து எழில் வந்து சொல்கிறாங்க, குழந்தை அழுதுச்சுன்னு சொல்லிட்டு தானே அவங்க மேலே போனாங்க, விடு விடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே செழியன் வந்து சரி சரி வா, மேலே மறுபடியும் குழந்தை அலறமா இருக்குவா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே வந்து ஜெனியை கூட்டிட்டு போயிடுறாங்க. உடனே எழிலும் வந்து என்ன பண்ணிடுறாரு, சூழ்நிலை புரிஞ்சிட்டு உடனே வந்து நானும் உங்ககிட்ட கொஞ்சம் ஸ்டோரியெல்லாம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அமிர்தாவை கூட்டிட்டு போயிடுறாரு. உடனே செல்வி வந்து எது இந்த வீட்டில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாக்யாக்கா நினைச்சிச்சோ அது நடந்துன்னு போல இருக்கே, இவங்க ரெண்டு பேரும் என்ன இப்படி வந்து சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து செல்விக்கு வந்து பயமாயிடுது. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ப்ராப்ளம் வர மாதிரி இருக்குன்னு சொன்னதுமே செழியனும் எழிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் இப்போ ரெண்டு பேருக்கும் வந்து மோதல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த தடவை அமிர்தாவுக்கும் கொஞ்சம் பொறுமை போயிடுச்சு. யாருக்காக இருந்தாலும் அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ வந்து கேஸ் வந்து பெரிய பர்னரில் வேற அவங்க வந்து பாலை வச்சுட்டு போகிறதுனால பயங்கரமாக கேஸ் ஸ்மெல் வந்துடுது. இன்கேஸ் அமிர்தா வந்து அதை கவனிக்காமல் இருந்து இந்த ஜெனியே வந்து ரெண்டாவது அடுப்பை வந்து ஆன் பண்ணியிருந்தா கூட அதுவே பெரிய ப்ராப்ளமாக வந்து முடிஞ்சிருக்கும். அது வந்து இந்த ஜெனிக்கு வந்து புரியாமல் போயிடுச்சு. ஆனால் ஜெனியை வந்து இந்த மாதிரி ரொம்ப முட்டாளாக காட்டுறது தான் நம்மளுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருக்குது. கேஸ் ஸ்மெல் கூட தெரியாது அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து எப்படி ஜெனியால் இருக்க முடியும் அந்த மாதிரி வந்து காட்டுறாங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் இந்த ட்ராக்கை வந்துட்டு கொஞ்சம் மாற்றினா நல்லாயிருக்கும். ஏன்னா ஜெனிக்கும் அமிர்தாக்கும் கிளாஷ் வந்தால் பார்க்குற நம்மளுக்கே வந்து பிடிக்காது இல்லையா. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கும்பகோணத்தில் இருக்கிற பாட்டி, பாக்யா, தாத்தா இவங்களெல்லாம் காட்டுறாங்க. அப்போ இனியா வந்து அவங்க மொபைலில் ஈஸ்வரி பாட்டியும் அவங்க ஃப்ரெண்டையும் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. அது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து ரசிக்கிறாங்க பாட்டி. பார்த்து ரசிச்சுட்டு என்ன அவ்வளோதான் எடுத்தியா அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாக்யாட்ட வந்து கேட்குறாங்க, எப்படி நீ இவளை கண்டுபிடிச்ச அப்படின்னது. இல்லத்த நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, சரி கோயில் பக்கத்துலலாம் போய் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிச்சேன் நான். சரின்னு போய் விசாரிச்சப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மறுபடியும் இங்கேயே ஷிஃப்ட் ஆயிட்டாங்களாம், அதனால தான் அவங்கள வந்து ஈஸியாக என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சது அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாட்டி அவங்க சின்ன வயசு கதையெல்லாம் சொல்கிறாங்க. சின்ன வயசில் அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம், ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து அவ்வளோ ஜாலியாக இருப்போம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சின்ன வயசில் ஒரு தீபாவளிக்கு வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எடுத்து நாங்கள் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். அந்த ஃபோட்டோ வர்றதுக்குள்ளார எங்களுக்கு அவ்வளோ டென்ஷனாக இருந்தது. ஆனால் அந்த ஃபோட்டோவை பார்த்தப்போ அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது அப்படின்னதும் பாக்யா வந்து கேட்குறாங்க, அந்த ஃபோட்டோ இன்னும் உங்ககிட்ட இருக்கான்னு கேட்கும்போது இல்லை மிஸ் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அநேகமாக உடனே பாக்யா வந்து இப்போ ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி சாரி எடுத்து கொடுத்து ஃபோட்டோலாம் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஈஸ்வரி பாட்டி வந்து இங்கே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் இந்த சந்தோஷம் நிலைக்குமான்னு தான் தெரியல.
ஏன்னா அடுத்த பிரச்சனை வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து கமலா வந்து அப்படியே கோவமாக வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து கோபி வந்து வீட்டுக்கு வராரு. ஒரு ஃபைலை வந்து காணோம் அப்படின்ற மாதிரி தேடுறாரு. அந்த ஃபைலை பார்த்தீங்களான்னு கேட்குறாங்க. ஆனால் கமலா வந்து பதிலே சொல்கிறதில்ல. அதுக்கப்புறம் ராதிகா வீட்டில் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ராதிகா வீட்டில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு எங்கே போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு தெரியாது தெரியாதுன்னு அதையே திரும்ப திரும்ப இரிட்டேட் பண்ணுற மாதிரி பதில் சொல்கிறாங்க கமலா. உடனே வந்து கோபி வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கே உடம்பு முடியாமல் இருக்கு, அவளை எதுக்கு வெளியில் போக விட்டீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கு வந்து கமலா வந்து சொல்கிறாங்க, இந்த வீட்டில் வந்து எனக்கு கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை, மூச்சு முட்டுதுன்னு அவள் சொல்கிறா, அவளை வந்து இங்கே இருன்னு நான் எப்படி சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து நானே கெடுத்துட்டேன், ஒரு குடிகாரனை வந்து நான் புருஷனாக கட்டி வச்சுட்டேன், ஒரு கொலை பண்ணுறது கூட தயங்காத ஒரு மாமியார் அவளுக்கு எப்படி போய் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும் அப்படின்ற மாதிரி திரும்பவும் அதையே சொல்லவும் உடனே கோபிக்கு வந்து மறுபடியுமே கோவம் வந்துடுது. ஏய் அப்படின்னு சொல்லிட்டு விரலை காட்டி மிரட்டுறாங்க. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு போகிறேன் போலீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்த இந்த கமலா வந்து இப்போ போலீஸ்க்கே போயிட்டாங்க. அங்கே போயிட்டு விமென்ஸ் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஈஸ்வரி பாட்டி மேலே கம்ப்ளைண்ட் வந்து எழுதி கொடுக்குற மாதிரி ஒரு ப்ரமோவோட முடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி பாட்டி மேலே இப்போ கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துட்டாங்க கமலா. அதனால் இப்போ என்ன பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்றது தான் இனி அடுத்தடுத்து வர்ற எபிசோட்ஸாக இருக்கும். இப்போ பாக்யலட்சுமி வந்து மறுபடியுமே சூடு பிடிச்சிருக்கு. ஸோ இன்னும் அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற சீரியல் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை. நேற்று பார்த்தீங்கன்னா மீனாவும் முத்துவும் பாட்டிக்கு ரெட்டை வடை சங்கிலி வாங்குறதுக்காக அந்த கவரிங் நகையை கவரிங் நகைன்னே தெரியாமல் பாவம் ரெண்டு பேரும் கடைக்கு வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஒரு நகையும் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த நகையை கொடுத்து அந்த நகையை எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு வளையலையும் செயினையும் வந்து கொடுக்குறாங்க. முத்து வேற கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் கொடுத்த காஃபி வந்து என்ன இப்படி தண்ணியாக இருக்குது அப்படின்னதும் சரி கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அவர் யதார்த்தமாக தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு மீனா கேட்கும்போது கூட என்ன மீனா 2 லட்ச ரூபாய்க்கு வந்து நகை வாங்குறோம், ஏன் ஒரு ஜூஸ் குடிச்சா என்ன அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. எல்லா கஸ்டமரும் இப்படி தான் நினைப்பாங்க, அதையே தான் அவருமே பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளார வந்து நகையை எடை போட போனவர் பார்த்தீங்கன்னா நகையை வந்து செக் பண்ணிட்டு தான் வாங்குவாங்க இல்லையா? அந்த மாதிரி செக் பண்ணும்போது என்ன ஆயிடுது, இது வந்து கவரிங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த கடையோட ஓனரை தான் வந்து மீனாக்கு வந்து தெரியும், இவர் வந்து அவரோட மச்சான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிங்க முதல்ல, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் கவரிங் நகையை கொடுத்துட்டு தங்க நகையை வாங்க வந்திருப்பீங்க அப்படின்றாங்க. உடனே முத்துக்கு வந்து செம கோவம் வந்துடுது. யாரை பார்த்து என்ன சொல்கிறீங்க, அது வந்து தங்க நகை, என்ன கவரிங் நகைன்னு சொல்கிறீங்க, ஒழுங்காக பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அதெல்லாம் செக் பண்ணாமல நாங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கோம், சுற்றி சிசிடிவி கேமரா இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் வச்ச நகை அப்படியே இந்த டேபிள் மேலேயே தான் இருந்தது, நாங்கள் ஒன்றும் மாற்றணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
உடனே வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து திட்டுறாரு, என்ன ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்களா, கண்ணு முன்னாடியே நகை எடுத்து வச்சிருக்கோம், நீங்கள் என்னென்னா அதை வந்து கவரிங் நகைன்னு சொல்லி சொல்கிறீங்க, யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யாரையும் ஏமாற்றணுன்ற அவசியம் கிடையாது, இப்பயே வந்து போலீஸை கூப்பிட்டா தான் வந்து சரி வருவீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, சார் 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 அந்த மாதிரிலாம் கவரிங் நகையை கொடுத்து யாராவது நகையை வந்து மாற்றுவாங்களா, நீங்கள் வந்து உரசி பார்ப்பீங்கன்னு எங்களுக்கு வந்து தெரியாதா, அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி சார் கவரிங் நகையை வந்து கொண்டு வருவோம், இது வந்து தங்க நகை தான், தங்க நகை தான் நாங்கள் வந்து கொண்டு வந்தோம் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் போயிட்டு இருக்கும்போதே அந்த கடையோட ஓனர் வந்து வந்துடுறாங்க. அவர் வந்ததும் என்னம்மா என்னம்மா இங்கே பிரச்சனை, என்னம்மா மீனா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே சார் இந்த மாதிரி வந்து நாங்கள் நகை எடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்தோம், ஒரு ரெட்டை வளைச்சங்கடி வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம், அதுக்கு எங்களோட நகையை வந்து கொடுத்துட்டு இதை மாற்றலான்னு சொல்லும்போது அந்த நகையை வந்து கவரிங்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னதும், மாமா இவங்க வந்து ஏமாத்துறாங்க, இவங்களை வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நல்லா தெரியும்ப்பா, ரொம்ப வருஷமாக நம்ம கடைக்கு வந்து இந்த பொண்ணு தான்ப்பா பூ கொடுத்துட்ருக்கு, இந்த பொண்ணு அந்த மாதிரிலாம் பண்ணுற பொண்ணு இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதும், நீங்கள் வேணால் பாருங்கள், இது கவரிங் நகை தான், செக் பண்ணாமல் நம்ம சொல்லுவோமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு சார் சார் அந்த மாதிரிலாம் எப்படி சார் நான் கவரிங் நகையை கொண்டு வந்து மாற்றுவேன், உங்கள் கடையில் தானே நாங்கள் வந்து நகை கூட வாங்கினோம் எங்கள் கல்யாணத்துக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க மீனா. முத்து வந்து செம கோபப்படுறாரு, இந்த மாதிரி வந்து ஏமாற்றி தான் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி எல்லாம். உடனே வந்து யாரையும் ஏமாற்றணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, ஆனால் ஒன்று நீங்கள் கொண்டு வந்தது தங்க நகை தான் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படி கேட்டதும் மீனாவும் முத்துவுமே ஷாக் ஆயிடுறாங்க. முதல்ல அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுங்க, நகை வந்து எப்படி மாறுச்சுன்னு வந்து யோசிங்க, ஏன்னா மீனாவை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அந்த மாதிரி ஏமாத்துற பொண்ணெல்லாம் கிடையாது. இதோ பாருமா மீனா, இதே வேற ஆளாக இருந்தால் இந்நேரம் நாங்கள் போலீஸ்க்கு வந்து கால் பண்ணியிருப்போம், நீன்றதுனால தான் நான் அந்த மாதிரி விஷயத்த சொல்லி வந்து அனுப்புகிறேன், நகை எப்படி மாறுச்சுன்றதை முதல்ல கண்டுபிடிமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே கடை விட்டு வெளியே வந்ததுமே வந்து முத்து வந்து ஃபோன் எடுக்கிறாரு. இருங்க இருங்க எங்கே ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னதும், முதல்ல இந்த விஷயத்தை வந்து அப்பாட்ட வந்து சொல்லணும், இந்த நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி ஃப்ராடுத்தனம்லாம் பண்ணுறதுக்கு ஒரே ஆள் தான் இருக்கான், அந்த இவன் தான் உதவாக்கிற மனோஜ் தான், அவன் தான் ஏதாவது வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணிருக்கணும், அவனுக்காக அம்மா வந்து நகை ஏதாவது தூக்கி கொடுத்துருப்பாங்க, இந்த விஷயத்தை வந்து அப்பாட்ட சொல்லி விசாரிக்க சொல்லணும் அப்படின்னதும், முதல்ல இருங்க அவசரப்படாதீங்க, எதுனாலும் நம்ம வந்து வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து மீனா வந்து சமாதானப்படுத்தி கார்ல வந்து கூட்டிட்டு வராங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து இந்த பாரு நான் இந்த இடத்துல வந்து இறக்கி விடுறேன், அந்த முனையில வந்து ஆட்டோ கிடைக்கும், நீ ஏறி வீட்டுக்கு போயிடு, நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன் அப்படின்னதும், எங்க போறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன எங்க போறீங்கன்னு சொல்லி கேட்குற, எல்லாமே அந்த தொழிலதிபர் வந்து பார்க்க தான் போறேன், கண்டிப்பா இந்த நகை விஷயத்துல அவன் தான் ஏதாவது ஃப்ராடுத்தனம் பண்ணிருக்கணும், அவனை போய் நாலு சாத்து சாத்துனா வந்து உண்மையை வந்து சொல்லிடுவான், அந்த கடையில நம்ம எவ்வளவு அவமானப்பட்டோம் பார்த்தல அப்படின்ற மாதிரி முத்து வந்து கோவமா சொல்றாரு. ஏங்க ஏங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து கரெக்டு தான், ஆனால் இந்த நகையை பற்றி இப்போ நம்ம எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்றாங்க. என்ன மீனா என்ன மீனா பேசிகிட்டு இருக்க, எவ்வளோ பெரிய அவமானத்தை வந்து நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம், அப்பாவும் பாட்டியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நகையை வாங்கினாங்கன்னு தெரியுமா உனக்கு, கண்டிப்பாக இந்த மாதிரி திருட்டுத்தனமான வேலையெல்லாம் செய்கிறான்னா நம்ம வீட்டில் அவன் ஒருத்தன் தான் வந்து பண்ணுவான், அதுக்கு அம்மா எப்போவுமே வந்து ஒத்து ஊதுவாங்க, அதனால அவனை பிடிச்சாவே உண்மை வந்து வெளியில் வந்துடும் அப்படின்ற மாதிரி முத்து வந்து கோவமாக பேசுகிறாரு. ஏங்க இதை வந்து நம்ம இப்படியே விட போகிறதில்ல, ஆனால் எதுனாலும் ஒரு 2 நாள் வந்து தள்ளி போடுங்க, பாட்டியோட பிறந்த நாளுக்காக மாமா வந்து ரொம்ப ஆசாசியாக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்காரு. இப்போதான் ரூம் பிரச்சனைலாம் ஒரு விதமாக ஒழிஞ்சு வீடு வந்து அமைதியாக இருக்குது. இப்போ நம்ம இந்த விஷயத்தை போய் வீட்டில் வந்து சொன்னோன்னா பெரிய சண்டையே வந்துடும். இப்போ இருக்கிற மூடு எல்லாருக்குமே வந்து மாறி போயிடும். அது இல்லாமல் பாட்டியும் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம கூடலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக வராங்க. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்களுக்குமே ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால பாட்டி வந்து பிறந்த நாள் முடிஞ்சு ஊருக்கு போனதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி நம்ம வீட்டில் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன மீனா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிட்டு இருக்கா? இந்த விஷயத்தை எப்படி அப்படியே விட முடியுது? எவ்வளோ பெரிய தப்புன்னு உனக்கு வந்து தெரியாதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்கிறாங்க. ஏங்க எனக்கு எல்லாமே புரியுதுங்க, நான் வந்து ஒன்றும் கேட்க வேணாம்னு சொல்லி சொல்லலை, ஆனால் எதுனாலும் 2 நாள் கழித்து பேசலாம் அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று மீனா, உங்களை மாதிரிலாம் இருந்தாங்கன்னு வைங்களேன், இந்த காலத்துலலாம் அவ்வளோதான். நல்லா வந்து உட்கார வச்சு மொட்டை அடித்து சந்தனம் தேய்ச்சி காதில் வந்து பூவை வச்சுட்டு விட்டு போயிடுவாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் வந்து நடந்திருக்கு. சொன்ன மாதிரி முத்து சொன்ன மாதிரி அவங்க அப்பாவும் பாட்டியும் மீனாக்காக செஞ்சு போட்ட நகை அது. அப்படி இருக்கும்போது அந்த கவரிங்னு மாற்றினதோட மட்டும் இல்லாமல் அவங்க அவ்வளோ பெரிய ஃப்ராடுத்தனம் வந்து பண்ணியிருக்காங்க. எப்போவுமே வந்து ஒரு பழமொழி வந்து சொல்லுவாங்க, ஆறுன கஞ்சி பழைய கஞ்சி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே எதுவும் இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது சூட்டோட சூடாக வந்து அதை வந்து முடிக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மீனா பண்ணுற இந்த வேலையினால என்ன ஆக போகுதுன்னா, இப்போ நகையை இவங்க தான் கடைக்கு கொண்டு போயிட்டு வந்திருக்காங்க. இதையே வந்து விஜயாவும் மனோஜும் என்ன சொல்லிடுவாங்க, நகை நான் கொடுக்கும்போது தங்க நகை தான் கொடுத்தேன், அவங்க தான் கடைக்கு போயிட்டு மாற்றிட்டு வந்துட்டாங்க, அந்த பணத்தை கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டில் கொடுத்துட்டா அப்படின்ற மாதிரி விஜயா வந்து சொல்லிடுவாங்க. ஏற்கனவே இந்த சத்யா வேற பணத்தை வந்து எடுத்து வச்சிருக்காரு, திருடி வச்சிருக்காரு அவங்க மாமியார்ட்ட இருந்து. அதெல்லாம் மீனாக்கு வந்து இன்னும் உண்மை தெரியாது, முத்துக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை வந்து இந்த விஜயாவும் மனோஜும் சேர்ந்து அப்படியே மீனா தலையிலையும் முத்து தலையிலையும் கட்டி விட்டுருவாங்க. பார்க்கலாம். ஆனால் மீனா வந்து இப்போ வந்து என்ன பண்ணிடுறாங்க, முத்துட்ட வந்து அவங்க மேலேயே சத்தியம் வாங்கிக்கிறாங்க, மீனா மேலேயே சத்தியம் வாங்கிக்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் வீட்டில் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ முத்துனால ஒன்றும் பேச முடியாமல் போயிடுது. மீனா பண்ண இந்த முட்டாள்தனமான வேலையினால கண்டிப்பாக பிரச்சனை மீனாக்கும் முத்துக்கும் எதிராக தான் வந்து திரும்ப போகுது. இப்போ இங்கே வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பலூன்லாம் கட்டுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரவி, ஸ்ருதி, அண்ணாமலை இவங்கெல்லாம் ஜோராக ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஏங்க இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ரொம்ப அவசியமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கள் அம்மா வரும்போதே இந்த ஏற்பாடெல்லாம் பார்த்துட்டு எங்கள் அம்மா வந்து ரொம்ப சந்தோஷப்படணும், எங்கள் அம்மாவோட 80வது பிறந்த நாள் இதை வந்து நான் வந்து சந்தோஷமாக அவங்களுக்கு வந்து கொண்டாடணும் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு அண்ணாமலை வந்து ரொம்ப பெருமையாக பண்ணிட்டு இருக்காரு. உடனே மனோஜ் வந்து வராரு. மனோஜ் வந்து வந்ததும் ரவி கூட சேர்ந்து இதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு அண்ணாமலை. உடனே எனக்கெல்லாம் இதெல்லாம் செஞ்சு பழக்கம் இல்லைப்பா, எனக்கு வந்து வேலை இருக்குது, நான் வந்து அக்கௌண்ட்ஸ் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரோகிணியுமே வந்துடுறாங்க. ஏன் நீ தான் அக்கௌண்ட்ஸ்லாம் பார்த்து முடிச்சிட்டி அப்படின்னா தான் அதெல்லாம் வந்து போன வாரத்தோடது இந்த வாரத்தோடதெல்லாம் நான் வந்து பார்க்கணும், இதெல்லாம் பார்க்குறது எனக்கெல்லாம் வேலை இல்லை, எனக்கு வந்து நேரம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. விஜயா வந்து அப்படியே மனோஜை பார்த்து பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து வாசலை வாசலை பார்த்துட்டு இருக்காங்க. நீ ஏம்மா வாசலை வாசலை பார்க்குற அப்படின்ற மாதிரி வந்து மனோஜ் வந்து கேட்குறாங்க. உடனே விஜயா வந்து ஏண்டா அந்த நகையை வந்து அவங்க கிட்ட கொடுத்து வச்சிருக்கோம், அவங்க வந்து எதுக்கு அந்த நகையை வாங்கிட்டு போனாங்கன்னு வேற தெரியல, உண்மை தெரிஞ்சுட்டா என்ன பண்ணுறது அவ்வளோதான் தெரியும்ல அப்படின்ற மாதிரி விஜயா வந்து பயந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்கம்மா, அவங்க தான் ஃபங்க்ஷனுக்காக தானே நகையை வாங்கிட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப தைரியமாக இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இவர் வந்து உள்ளே வந்து போகிறாரு. உடனே ரோகிணி வந்து நம்ம ஏதோ கிஃப்ட் பண்ண வேணாமா, கிஃப்ட் பண்ணணும்ல பாட்டிக்கு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அவங்க எப்பயும் முத்துக்காக தான் நல்லா செய்வாங்க, நான் எதுக்கு அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து சொல்கிறாங்க. அதுக்காக நாளைக்கு பர்த்டே அன்னைக்கு எல்லாரும் பாட்டிக்கு ஏதாவது வாங்கி தருவாங்க, நம்ம ஒரு மோதிரமாவது வாங்கி தர வேணாமா அப்படின்னதும் மோதிரம் வாங்குற அளவுலாம் என்கிட்ட காசு இல்லை, வேணா ஒரு புடவை வேணா எடுத்து தரலாம், நான் போய் ரெடி ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகுறதுக்காக அவர் வந்து போகிறாரு. அப்போ பார்த்து கரெக்டாக வந்து ஊர்லேருந்து கிறிஷ் வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. இப்போ எதுக்குமா நீ வந்து கால் பண்ண அப்படின்ற மாதிரி அவங்க அம்மாட்ட கேட்கும்போது இல்லை கிறிஷ் தான் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னா அப்படின்னதும் உடனே அம்மா நான் தாம்மா உங்ககிட்ட பேசணும்னு சொன்னேன், இந்த மாதிரி நான் வந்து மேக்ஸில் வந்துட்டு நிறைய மார்க் வாங்கியிருக்கேன், என் டீச்சர்லாம் வந்து என்னை பாராட்டினாங்க, எனக்கு உன்னை பார்க்கணும் போல் ஆசையாக இருக்குது, நீ ஊருக்கு வரேன்னு சொன்னல்லம்மா, எப்பம்மா ஊருக்கு வர அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. உடனே ரோகிணி வந்து இல்லைப்பா என்னால் இப்போ வர முடியாது, கொஞ்ச நாள் ஆனால் கண்டிப்பாக வரேன் செல்லம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் வர்றதை பார்த்துட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. யார்கிட்ட பேசிட்டு இருந்த அப்படின்னது என் ஃப்ரெண்டு கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏதோ செல்லோன்லாம் பேசிட்டு இருந்த, என்ன கூட நீ செல்லோன்லாம் கூப்பிட்டதில்ல, உன் ஃப்ரெண்டை போய் செல்லோன்னு சொல்கிற அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து கேட்குறாங்க. ஓ அதுவாங்க, என் ஃப்ரெண்டோட பேர் வந்து செல்லம்மா, அவளை வந்து நாங்கள் எப்பயும் செல்லம் செல்லோன்னு தான் கூப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்பயும் ஒரு பொய்யை சொல்லி வந்து மழுப்பி விட்டுறாங்க ரோகிணி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஏற்பாடெல்லாம் நடந்துட்டுருக்கா. கீழே வந்து வராங்க. கீழே எல்லாம் வந்து அண்ணாமலை ரவி இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த பலூன்லாம் கட்டிட்டு இருக்காங்க. அப்போ முத்துவும் மீனா வராங்க. எதை பற்றியும் நீங்கள் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியே தான் கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து கரெக்டாக மனோஜ் ரோகிணி வெளியே கிளம்புறாங்க. மனோஜை பார்த்து பயங்கரமாக முறைக்கிறாரு அப்படியே முத்து. ஆனால் மீனா வந்து அடக்கி அடக்கி வைக்கிறாங்க. எங்கே போயிருந்தீங்க ரெண்டு பேரும், நீ வர்றதுக்காக நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கணுமா, சாப்பிடாம பசியோடு இருக்கணுமா அப்படி இப்படின்னு விஜயா வந்து திட்டுறாங்க. தோத்தை நான் இப்பயே போய் உடனே வந்து ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் ஒன்றும் வெட்டியாக எங்கேயும் போகல, தெரியும்ல என்ன நடந்ததுன்னா அப்படின்னு சொல்லும்போது மீனா உடனே கையை பிடிச்சிடுறாங்க முத்துவோட கையை. அண்ணாமலைட்ட எதுவும் சொல்ல விடாமல் மீனா வந்து தடுத்து தடுத்து வைக்கிறாங்க. ஆனால் முத்து வந்து கோவமாக அந்த பலூன் ஊதுறதுல அந்த பலூனே வெடிச்சு போயிடுது. அப்படி பார்த்து மனோஜை பார்த்து முறைச்சிட்டே பலூனை வந்து ஊதிட்டு இருக்காரு. ஏதோ இவங்க ரெண்டு பேரும் சரியில்லையே அப்படின்ற மாதிரி விஜயாவுக்கு மட்டும் உள்ளுக்குள்ளார வந்து பயம் இருந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ருதி வந்துட்டு மொபைல் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுக்கு இந்த மொபைல் நல்லா இருக்கா அப்படின்னு ரவிட்ட கேட்கும்போது அதான் உங்ககிட்ட மொபைல் இருக்கே, இன்னொரு மொபைல் எதுக்கு அப்படிங்கும்போது இது வந்து பாட்டிக்காக நான் வந்து வாங்குறேன், அவங்களுக்கு வந்து நம்ம கிஃப்ட் பண்ணணும்ல அதுக்காக தான் அப்படின்னது. இதெல்லாம் அவங்களுக்கு யூஸ் பண்ண தெரியாதுன்றாங்க. அதெல்லாம் பாட்டி வந்து பயங்கர இன்டெலிஜென்ட்டு, நான் வந்து சொல்லிக் கொடுப்பேன் அவங்களுக்கு, அவங்க வந்து சீரியல்லாம் நிறைய பார்க்குறாங்க, மொபைல்லே எப்படி பார்க்குறதுன்றதெல்லாம் நான் சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. நீ என்ன கிஃப்ட் பண்ண போகிற அப்படின்னதும் பாட்டிக்காக நான் ஸ்பெஷலாக ஒரு கேக் வந்து ரெடி பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து ரவி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதோட வந்து தொடரும் போடுறாங்க. நாளை அப்படின்னு காட்டும்போது பாட்டி வந்து ஊர்லேருந்து வந்துடுறாங்க. பசங்கள்லாம் உன்னை சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு வெயிட்டிங்கில் இருக்காங்கங்கும் போது அவங்களுக்காக நானும் ஒன்று கொண்டு வந்திருக்கேன், எனக்கு பிடிச்ச மாதிரி யார் கிஃப்ட் தராங்களோ அவங்களுக்கு வந்து நான் பரிசு தரப்போகிறேன் அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. இந்த ஒரு ப்ரமோவோட இன்னைக்கு சிறகடிக்க ஆசையை வந்து முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா முத்துக்கும் மீனாக்கும் அடுத்த பிரச்சனை வந்து ரெடியாக இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு தெரில, பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல் வந்து ஹாலில் வந்து பாண்டியன் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து பழனியும் சரவணனும் வந்து ஆளுக்கு ஒரு மூட்டையை வந்து கட்டிட்டு இருக்காங்க. அது இந்த தங்கமயிலுக்கு பொறுக்காம, சித்தப்பா நான் வேணா கட்டவா, மாமா நான் வேணா கட்டவா அப்படின்ற மாதிரி வந்து மாற்றி மாற்றி எல்லா விஷயத்துலையும் தலையிடுற மாதிரி இதுவும் கேட்டுட்டு இருக்காங்க. ஏம்மா எத்தனை வருஷமாக நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்ல, நாங்களே பார்த்துக்குறோமா அப்படின்ற மாதிரி வந்து பழனி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த செந்தில்ன்றவன் எங்கே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உன்னை உள்ளே இருக்கா அப்படின்னதை அவனை வர சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கஸ்டமரோட பேர் சொல்லி அவங்க வந்து அவங்களுக்கு வந்து கால் பண்ணியா, அவங்க கிட்ட பேசுனியா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. பேசிட்டேன்ப்பா அப்படின்னா அதை வந்து என்கிட்ட சொல்ல வேணாமா, அவங்க வந்து இன்னைக்கு இன்னும் உங்ககிட்ட பேசலன்ற மாதிரிலாம் நான் நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னதும் அதுக்கப்புறம் வந்து 2-3 வேலை கேட்குறாரு. இதை செஞ்சியா அதை செஞ்சியான்னு சொல்லிட்டு அது எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன்ற மாதிரி செந்தில் வந்து சொல்லிட்டே இருக்காரு. அவ்வளோ பொறுமையாக பதில் சொல்கிறாரு. உடனே பழனி வந்து சரவணன்ட்ட சொல்கிறாரு, என்னடா தம்பி சிக்ஸராக அடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அடுத்தது வந்து பணம் விஷயம் வந்து வருது. அவங்களுக்கு வந்து பணம் வந்து கொடுக்கணுமே, அவங்கள வந்து எப்போ வந்து அவங்களுக்கு பணம் கொடுக்குறது அப்படின்னு கேட்கும்போது அவரை 10 மணிக்கு வர சொல்லியிருக்கேன்ப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்டா நீ பாட்டுக்கு நீ அவங்கள 10 மணிக்கு வர சொல்லிட்டா 10 மணிக்கு வந்து நான் வந்து கடையில் வந்து இருக்க வேண்டாமா, இதெல்லாம் சொல்கிறது இல்லையா, கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. அப்போ கதிரும் ராஜும் ரூம்லேருந்து வெளியில் வராங்க. அவங்க வந்து வந்ததும் பாருடி கோமதி உனக்கு ஒன்று தெரியுமா, துரை வந்து நேற்று நைட்டு 8 மணிக்கு வீட்டுக்கு வந்தாருன்னு தெரியுமா, 12 மணிக்கு வரான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஏன்பா அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இப்படி வந்து நேரங்காலம் பார்க்காம வேலை செஞ்சுட்டு இருந்தால் உடம்புக்கு என்னத்துக்கு ஆறுது அப்படின்ற மாதிரி கோமதி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஆமாம் வேலை செஞ்சுட்டு வரான், கிழிச்சாம நல்லா ஊர் சுற்றிட்டு வரான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு கதிர் வந்து அப்பயும் வந்து ரொம்ப பெருசாக வந்து இது பண்ணிக்கிறதுல அவங்க அப்பாவோட குணம் தெரிஞ்சு உடனே இவர் வந்து இஷ்டத்துக்கு திட்டிகிட்டு இருக்காரு, இப்படியே ஊர் சுற்றிட்டு வந்து இருக்கட்டும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்துட்டு ஏன் மாமா அவன் வேலைக்கு தானே போயிட்டு வரான், அதுக்கு போய் திட்டுறீங்க அப்படின்னது கோமதியுமே சொல்கிறாங்க. இந்த வீட்டில் வந்து செஞ்சாலும் குத்தம் செய்யலைனாலும் குத்தம், ஏங்க இப்படி திட்டுறீங்க அப்படின்ற மாதிரி கோமதி வந்து சொல்கிறாங்க. உடனே இவர் வந்து சொல்கிறாரு, இப்போ இனிமேல் 10 மணிக்குள்ளார வீட்டுக்கு வரலன்னா அவ்வளோதான், அப்படியே வீட்டை வந்து நாங்கள் பூட்டிடுவோம், திண்ணையில தான் படுக்கணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. உடனே அதெல்லாம் வருவாங்க வருவாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒன்றுமே சொல்லாமல் பதிலை சொல்லிட்டு போயிடுறாரு. கதிர் பாத்தியா நான் பேச பேச முனகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி அதுக்கும் திட்டுறாரு பாண்டியன். உடனே வந்து பார்த்தீங்கன்னா சரவணனை வந்து புகழ்ந்து தள்ளுறாரு. இவன்லாம் எப்படி இருக்கான், நான் சொல்கிற பேச்சை ஒருத்தன் தான் கேட்குறான், எனக்கு வந்து சரவணனை நினச்சி மட்டும்தான் பயம் கிடையாது, இவங்க 2 பேரும் நான் சொல்கிற பேச்சை கேட்குறதே இல்லை, ஒரு பொறுப்பு இல்லை, ஒரு விஷயத்த சொல்கிறது இல்லை, என்கிட்ட வந்து சொல்லாமல் மறைக்கிறது, நான் சொல்கிற வேலையும் உருப்படியாக செய்கிறதில்ல அப்படி இப்படின்னு வறுத்து எடுத்துகிட்டு போகிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா கோமதி வந்து சொல்கிறாங்க, ஏன் தான் இவர் இப்படி இருக்காருன்னே தெரியல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பசங்க வந்து கரெக்டாக இருந்தாலும் வந்து திட்டுறாரு, அவங்க ஏதாவது தப்பு பண்ணாலும் திட்டுறாரு, இப்படியே திட்டிகிட்டு இருந்தால் எப்படி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜியும் மீனாவும் அவங்க வந்து வேலைக்கு கிளம்பி போயிடுறாங்க. ராஜியும் காலேஜ் கிளம்பி போயிடுறாங்களா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பசங்கள்லாம் வந்து டிஃபன் சாப்பிட வந்து உட்காடுறாங்க. கூட பழனியும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்போ கோமதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ஏன் தான் இப்படி வந்து பசங்களை வந்து திட்டிகிட்டே இருக்காரோ, ஒருத்தரை வந்து ஒசத்தி ஒருத்தரை வந்து தாழ்த்தி பேசாதீங்கன்னு எத்தனையோ தடவை நான் வந்து சொல்லிட்டேன், அதை வந்து கேட்கவே மாட்டேன்றாரு அப்படின்ற மாதிரி கோமதி வந்து ரொம்ப வருத்தத்தோட வந்து பேசிட்டு இருக்காங்க. அங்கே வந்து மயில் வேற நின்றுட்டு இருக்காங்களா, உன்னை இதையும் போய் வத்த வச்சுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கோமதி வந்து அம்மா தண்ணி வந்துட்டு இருக்கு, நீ போய் 2 குடம் தண்ணி பிடிச்சிட்டு வா, நல்ல தண்ணி அப்படின்னு சொல்லும்போது காலையிலேயே பிடிச்சி வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா இப்போ இன்னும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் பிடிக்கணும், அப்படி நீ வேணா பிடிக்கலன்னா சொல்ல, நான் போய் பிடிக்கிறேன் அப்படின்னது, இல்லை இல்லை நானே போகிறேன் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க தங்கமயில். அதுக்கப்புறம் தான் கோமதி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் 2 பேரும் தயவு செஞ்சு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கடா, நீங்கள் 3 பேரும் எப்பயும் இப்போ இருக்கிற மாதிரியே ஒற்றுமையாக இருக்கணும், என்னடா அப்பா நம்மளை மட்டும் திட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ளார ஏதாவது பிரச்சனை வந்துட்டு போயிடுது அப்படின்ற மாதிரி கோமதி வந்து ரொம்ப வருத்தத்தோட சொல்கிறாங்க. உடனே அதுக்கு செந்திலும் கதிர் வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது, அது எப்படிம்மா எங்களுக்குள்ளார பிரச்சனை வரும், அண்ணனை வந்து அப்பா பாராட்டுறதுலலாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, அதை நாங்கள் தப்பாகவும் எடுத்துக்க மாட்டோம், அப்பாவை பற்றி எங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பசங்கள்லாம் வந்து எழுந்து போயிடுதுங்க. அப்புறம் வந்து பழனி வந்து சொல்கிறாரு, அக்கா எனக்கு என்னமோ இந்த வீட்டில் வந்து மாமானாலேயே பெரிய பிரச்சனை வந்து வெடிக்க போகுதுன்னு தோணுது, ஏன்னா இத்தனை நாள் பசங்க வந்து கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்க, ஆனால் இப்போ வந்து எல்லாம் மருமகளுங்க வந்து வந்துட்டாங்க, எத்தனை நாள் அந்த பசங்க வந்து பார்த்துட்டு சும்மா இருப்பாங்க, ஏதோ ஒன்று மீனாவும் ராஜியுன்றதுனால அமைதியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ செந்திலும் ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ராஜியெல்லாம் நினச்சி பாருக்கா, அது பட்டு பட்டுன்னு எல்லாரையும் கேள்வி கேட்குற பிள்ளை, இப்போ பார்த்தா அப்படியே அமைதியாக இருக்குது, ஆனால் இப்படியே போகும்லாம் நினைக்காத, எனக்கு என்னமோ இதனாலே ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு தோணுது அப்படின்ற மாதிரி பழனி வந்து சொல்லவும் கோமதிக்கு பயமாகி போயிடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மீனா வந்து வேலைக்கு கிளம்புறதுக்கு ஃபுல்லாக எல்லாம் ரெடி ஆகிட்டு, ராஜியும் காலேஜ் கிளம்புறதுக்கு ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வராங்க, போயிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு. அப்போ வந்து கிச்சனில் வந்து உருட்டுற சத்தம் கேட்குது. யார் அத்தை உருட்டுறது, பூனையா அப்படின்னதும் பூனைலாம் இல்லை மயில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க கோமதி. உடனே வந்துட்டு என்னதான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அவன் ஏன் தான் இப்படி பண்ணுறானே தெரில, டெய்லி ஏதோ விருந்துக்கு சமைக்கிற மாதிரி 2 வகை கூட்டு, அதுக்கப்புறம் வந்து சாம்பார், வத்த குழம்பு அப்படி இப்படின்னு சமைச்சு எடுத்துகிட்டு போகிறா, நான் சொன்னாலும் வந்து கேட்கறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதான் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னதும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னிலேருந்து வந்து சாப்பாடு வந்து கடைக்கு கொண்டு போக வேணாம்னு சொல்ல போகிறேன், அவள் சரவணனுக்கு மட்டும் கொண்டு போகட்டும், நானும் போதும் போதும்னு பார்த்தா இப்போ நான் வந்து மாமியார்ன்ற பதவியை வந்து ஏற்றுக்க போகிறேன் அப்படின்னதும் ஒரு பக்கம் ராஜி ஒரு பக்கம் மீனா, ஆமாத்த இதை வந்து இப்படியே விடக்கூடாது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பும் அவங்களே என்ன பண்ணுறதுன்னு முடிவு பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் மாமா கடையிலேருந்து வந்ததும் பையை வந்து அவங்களே கேட்டு வாங்கிடுவாங்க, அதுக்கப்புறம் கடை கணக்கையும் அவங்க பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க, வீட்டு கணக்கும் அவங்க பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க, அப்புறம் அவங்களோட குடும்ப தலைவின்ற பதவி வந்து பறி போயிடும். இன்றைக்கே நீங்கள் வந்து உங்கள் பதவி ஏற்ப பண்ணுங்க, இன்றைக்கே நீங்கள் வந்து மாமியாராக மாறுங்க அப்படின்ற மாதிரி 2 பேரும் மாற்றி மாற்றி சொல்ல ஆமாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க.
அப்போ வந்து மயில்கிட்ட சொல்கிறாங்க, நீ கடைக்கெல்லாம் சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போக வேணாமா, நீ வந்து சரவணனுக்கு மட்டும் கொண்டு போ போதும் அப்படின்னதும், ஏன் அத்தை அப்படின்றாங்க. இல்லை இல்லை அது வந்து அவருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமாவுக்கு பிடிக்கலன்றது உங்களுக்கு எப்படி அத்தை தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல அப்படின்ற மாதிரி கோமதி வந்து கொஞ்சம் கோவமாக பேசுகிறாங்க மயில்கிட்ட. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை வந்து இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ப்ரிவ்யூ எப்படி இருக்குன்றதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஸோ 3 சீரியலும் சூப்பராக போயிட்டுருக்கு. எப்படி வருதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.